இன்றைக்கி வீடியோவில் பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறோம். இது மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். பீன்ஸ் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடடிச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இங்கே அரை கிலோ பீன்ஸு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு மிளகா ரெண்டு கிள்ளி எடுத்துக்கிட்டேன், அதையும் இதையும் சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக நல்லா வறுபட்டு போச்சு கடலப்பருப்பு. இது மாதிரி வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் பொரியல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது பீன்ஸ் பொரியல். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அப் அடிக்கடி பீன்ஸ் பொரியல் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பாரில் போடலாம், குருமா செய்யலாம், எதையாவது சேர்த்துக்கோங்க பீன்ஸு. வெங்காயம் நல்லா வதங்கி வருது. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்ச பீன்ஸை சேர்த்துக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க.
இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு பரட்டு பரட்டுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கலரிக்கோங்க. இந்த டைமில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பீன்ஸு நல்லா இந்த அளவுக்கு முக்கிய அளவு வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம், லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். காய் வெந்துடுச்சா பார்க்கலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் துவரம்பருப்பு ஒரு சின்ன கப்பு சைஸு அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதையும் இந்த சேர்த்துக்கலாம். துருவிய தேங்காய் ஒரு கால் முடி இதையும் இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கலரிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர அளவுக்கு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பருப்பில் இருக்க தண்ணி, தேங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். தண்ணியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டு மாற்றிக்கலாம். கல்யாண வீட்டுங்களில் செய்கிற அதே டேஸ்ட்டோட இந்த பீன்ஸ் பொரியல் இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Beans poriyal சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.